அண்மை செய்தி, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு மீண்டும் கேப்டன் ஆகிறார் மகேந்திர சிங் தோனி. இந்த I P L cricket தொடரில் தொடக்க முதலே சென்னை அணி சரிவை சந்தித்து வருகிறது. ருத்ராஜ் கெய்க்வாட் முன்னதாக தலைமை வகித்திருந்த நிலையில், அவர் கேப்டனாக இருந்த நிலையில் தற்போது மகேந்திர சிங் தோனி இனி கேப்டனாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வழி நடத்துவார் என்று அண்மை தகவல் தெரிவிக்கிறது. I P L நடப்பு சீசனில் இதுவரை ஐந்து போட்டிகளில் விளையாடியுள்ள சென்னை அணி ஒரு போட்டியில் மட்டுமே வென்றிருக்கிறது. இதனால் ருத்ராஜ் கெய்க்வாட்டின் கேப்டன்சி தொடர்பான விமர்சனங்களும் முன்னதாக வெளியாகியிருந்தன. அவர் தற்போது நடப்பு தொடரிலிருந்து விலகி இருக்கும் நிலையில் இனிவரும் நாட்களில், இனிவரும் போட்டிகளில் மகேந்திர சிங் தோனியே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வழி நடத்துவார் என்று நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சந்தானகுமார் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சந்தானகுமார், தற்போது மகேந்திர சிங் தோனியே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வழிநடத்துவார் என்று கூறப்பட்டிருக்கும் நிலையில இதற்கான பின்னணி காரணம் என்ன? அடுத்தடுத்த போட்டிகளில் என்ன வியூகம் வைத்திருக்கிறார்கள் சிஎஸ்கே அணி நிர்வாகத்தினர்?
வேதவல்லி, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய கேப்டனாக மீண்டும் எம் எஸ் தோனி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அணியின் கேப்டனாக நியமனம் பெற்றது நியமனம் செய்யப்பட்ட ருத்ராஜ் கைக்வாட் ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியின் போது துஷார் தேஷ்பாண்டே பந்து வீசும் போது அவருடைய கையில காயம் ஏற்பட்டிருந்தது. இருப்பினும் கூட கடந்த போட்டியிலே அவர் காயம் காரணமாக விளையாடுவாரா என்ற கேள்விகள் இருந்தது. இது தொடர்பான கேள்விக்கு அவர் விளையாடுவாரா விளையாட மாட்டாரா என்ற இறுதி நிமிடம் வரை கேள்விகள் இருந்த நிலையில தான் கடந்த போட்டியில ருத்ராஜ் கைக்வாட் சென்னையிலேயே விளையாண்டாரு. அடுத்தடுத்து இரண்டு போட்டிகளில் அவர் ரன் அடிக்க கஷ்டப்படுவதை நம்மளால பார்க்க முடியுது. அவரால் வந்து பெரிய அளவுல பேட்டிங் செய்ய முடியல. இந்த நிலையில தான் காயம் காரணமாக ருத்ராஜ் கைக்வாட் இந்த தொடரில் இனிமேல் விளையாட முடியாது என்று தெரிய வந்திருப்பதாகவும், எனவே அவர் இந்த தொடரிலிருந்து முழுமையாக விலகுவதாகவும், அணியினுடைய கேப்டனாக நாளை கொல்கத்தா அணிக்கு எதிராக சென்னை சேப்பாக்கத்துல போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியிலிருந்து நாளை முதல் அணியினுடைய கேப்டனாக எம் எஸ் தோனி நியமனம் செய்யப்பட செய்யப்பட்டிருப்பதாகவும் அணியினுடைய பயிற்சியாளர் பிளம்மிங் தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். வேதவல்லி.
தகவல்களுக்கு நன்றி சந்தானம்.